Welcome to my channel மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான சிக்கன் லாலிபாப் தான். ஏன் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மள மாதிரி பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து முதல்ல சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பவுலில். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க. அப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு கொஞ்சம் போட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்துச்சுன்னா அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது வந்து சிக்கன்லாம் நல்லா வந்து அதை வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு தேவையான கொஞ்சம் தண்ணி தெளித்து கூட பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் வந்து எண்ணெய் எண்ணெயாக அதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு அதை வந்து கொஞ்சம் வந்து ஒரு பத்து நிமிஷம் தனியாக ஒரு ஊற வைக்கணும். அதை ஊறினதுக்கப்புறமா தான் அதில் வந்து நல்லா அது வந்து மிக்ஸ் ஆகும் எல்லா மசாலாஸு உப்பு எல்லாமே. அப்புறம் ஒரு கடாயில் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு நல்லா அதில் வந்து உள்ளே வந்து ஃப்ரை ஆகணும். அந்தளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா அந்த அந்த அளவுக்கு வேகாது. இப்படி ஊற்றுனீங்கன்னா எலும்பெல்லாம் நல்லா வெந்துடும். அப்புறமா ஒரு ஒரு பீஸாக போட்டு அதை நல்லா வந்து ரெட் கலரில் வரணும் பார்க்குறதுக்கு. அந்த அளவுக்கு அதை நல்லா அதை வேக விடுங்க. கடாயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியான இது தான், ரெசிபி தான். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.